ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரே ஒரு விளக்கு ஏற்றிட்டு ஒரு டம்ளர் தண்ணி வச்சுட்டு நான் சொல்கிற இந்த மந்திரத்தை மனமுருகி சொன்னீங்க அப்படின்னா, எனக்கு பிரச்சனை ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது, கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குது, மூச்சு விட கூட நேரம் இல்லைன்னு சொல்கிறவங்க கூட மிகப்பெரிய ஆச்சரியம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறத பார்க்கலாம். அப்படி ஒரு ஆச்சரியமான வழிபாட்டையும் மந்திரத்தையும் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த இயந்திரமயமான இந்த உலகத்தில் யாருக்குமே கஷ்டம் இல்லாத மனிதரே கிடையாது. ஏழைக்கு ஒரு விதமான கஷ்டமும் பணக்காரனுக்கு ஒரு விதமான கஷ்டமும் இருக்குது. அது தாங்கிக்கக்கூடிய கஷ்டமாக இருந்தால் நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த உலகத்தில் கஷ்டம் மட்டுமே அனுபவிக்கக்கூடிய எத்தனையோ நபர் இருக்காங்க. அதாவது எப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கஷ்டம் வந்து அது தீர்றதுக்குள்ளேயே அடுத்த கஷ்டம், அடுத்த பிரச்சனை, ஏதாவது ஒரு சிக்கல், ஒன்று மாற்றி ஒன்று, மூச்சு விட கூட நேரம் இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு வாழ்க்கையை வெறுத்து போகிற அளவுக்குலாம் கஷ்டம் இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு சிலருக்கு சில தசாபுத்திகள் நம்மளோட கர்ம பலனை மறுபடியும் பிரதிபலிக்கும். அப்படி பிரதிபலிக்கும் போது நம்மளால் மூச்சு கூட விட முடியாது. அந்த அளவுக்கு கஷ்டத்தில் இருக்கிறேன் சார், எனக்கு வந்து அது தீர்றதுக்கு ஏதாவது வழி இருக்குதா? நான் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், எந்த முயற்சி எடுத்தாலும் எனக்கு தோல்வியில் தான் போய் முடியுது, எனக்கு இதிலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னா நூறு சதவீதம் வெளியில் வர முடியும். ஏன் அப்படின்னா இதே போல் ஒரு சகோதரி என்கிட்ட வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலே இருக்கும் ஒரு மெயில் போட்டிருந்தாங்க. அப்புறம் அவங்க நம்பர் வாங்கி நான் அவங்கள்ட்டே பேசினேன். அவங்க சொல்லும்போது நிறைய சொன்னாங்க. உண்மையிலேயே வந்து அவங்க சொன்னதெல்லாம் கேட்டு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. என்ன அப்படின்னா, அவங்க ஒரு கடை வச்சுருக்கிறாங்க. அந்த கடைக்கு அடிக்கடி வரவங்க கூட ஒருத்தவங்க, ஒரு அவங்களும் லேடி தான், அவங்கள்ட்டையும் நல்லா பழகி நல்லா ரொம்ப நட்பாக இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதோ அவசர தேவைன்னு ஒரு ரெண்டு லட்சம் பணம் கேட்டிருக்காங்க. இவங்க இவங்க கிட்டேருந்து ஒரு ஒரு லட்சமும் வெளியில் ஒரு ஒரு லட்சமும் கடன் வாங்கி அவங்ககிட்ட கொடுத்துருக்குறாங்க. போனதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பத்து பாஞ்சு நாளில் தந்துடுறேன் அப்படின்ட்டு இருக்காங்க. அங்கே போய் பார்த்தா அவங்க சூழ்நிலை சரியில்லை, பத்து பாஞ்சு நாள் ஆகாது, ஒரு மாதம் ஆகும்னு இருக்காங்க. ஒரு மாதம் கழித்து போனால் இன்றைக்கி தரேன் நாளைக்கு தரேன், ஏதாவது கொஞ்சம் இதாக பேசுனா அவங்க ஹார்ஷாக பேசுகிறாங்க, இல்லை நான் போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு மிரட்டுறாங்க. அதாவது முதல்ல ரொம்ப கஷ்டத்துக்குன்னு கேட்டவங்க, அதாவது எப்படி கேட்குறது, ரொம்ப தயங்கி தயங்கி கேட்பாங்க பார்த்தீங்களா. நிறைய பேருக்கு இப்படி தான் நடக்குது. பணத்தை வாங்கினதுக்கு அப்புறம் அவங்க வந்து அவங்களோட இதை காமிச்சிருவாங்க. நம்ம ரொம்ப அழுத்தி கேட்டோம் அப்படின்னா, ஏன்னா பத்து நாள்னு சொல்லி கேட்கும்போது நம்ம பத்து நாளில் கொடுத்துருவாங்கன்னு ஒரு நம்பிக்கையில் தானே கொடுப்பாங்க. அவங்க பதினஞ்சு நாள் கொடுக்கல, ஒரு மாதம் கொடுக்கலன்னா அப்புறம் எப்படி கேட்பாங்க? ரொம்ப பொறுமையாக கேட்டிருப்பாங்க. கண்டிப்பாக இவங்களும் கொஞ்சம் கோவமாக பேசியிருப்பாங்க. இவங்களுக்கு பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்போ அந்த ஒரு லட்சம் ஒருத்தங்கிட்ட வாங்கி கொடுத்தாங்கல்ல, அவங்க வந்து ரொம்ப இவங்களை தொல்லை பண்ணுறாங்க வீட்டுக்கு வந்து. இதனால வீட்டில் ஒரே பிரச்சனை, தினமும் சண்டை, ஏதாவது ஒரு பிரச்சனை. பசங்க வந்து படிக்கிறாங்க, கடையில் வர வருமானம் பத்தலை, இவங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து செட்டில் பண்ணலான்னாலும் முடியல. பசங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபீஸ் இல்லை ஏதாவது ஒரு செலவு, வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போயிடுது, ஏதாவது ஒரு செலவு. அவங்க ரொம்ப அழுதாங்க, எனக்கு வந்து இவ்வளோ சிக்கல் இருக்குது தம்பி, இதுக்கே எங்கள் குலதெய்வம் வந்து அவங்க சொன்னாங்க, ஒரு சாமி பேரை சொல்லி அதுதான் எங்கள் குலதெய்வம், அங்கே வந்து ஏழு கன்னிகள் உள்ள மாதிரி தெய்வம் அவங்களுக்கு சொல்லி, இந்த சாமி தான் எங்களுது, நாங்கள் ரொம்ப பயபக்தியாக வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை போய் குடும்பத்தோட எல்லாம் செஞ்சுட்டு வருவோம் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், உங்கள் தெய்வம் இதுன்னு சொல்லிட்டீங்க, அந்த தெய்வத்தோட சக்தி என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் சில கதைகள் சொன்னேன் அவங்களுக்கு. எப்பயுமே யார்கிட்டனாலும் நான் நேரடியாக எந்த வழிபாட்டையும் சொல்ல மாட்டேன், மந்திரத்தை சொல்ல மாட்டேன், உங்களுக்கே தெரியும். ஏன்னா உடனே சொன்னால் அவங்களுக்கு வந்து இவ்வளோதானா அப்படின்னு ஆகிடும். ஒரு நம்பிக்கை தரக்கூடிய கதைகளை சொல்லிட்டு, ஒருத்தவங்களுக்கு நடந்த அனுபவத்தை சொல்லிட்டு, இப்போ சொல்கிறேன் பார்த்தீங்களா ஒருத்தவங்களோடது, அது மாதிரி சொல்லிட்டு சொன்னோம் அப்படின்னா ஒரு நல்ல நம்பிக்கையில் அதை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு சொன்னேன். நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், வீட்டு பூஜை ரூமில் ஒரு விளக்கு ஒரு தீபம் ஏற்றிக்கோங்க, நெய்வேத்தியமாக உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒன்று வைங்க, கூடயே ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க, பூஜை ரூமில் உட்காந்துக்குங்க, இந்த மந்திரம் சொல்லுங்கள். காலையில் குளிச்சு சுத்தபத்தமாக சொல்லணும், அசைவம் சாப்பிட்ருந்தா சொல்லக்கூடாது, தாம்பத்தியம் கூடாது இந்த மந்திரம் சொல்கிற அன்னைக்கு. அதே மாதிரி வீட்டில் அசைவம் சமைக்கவோ புழங்கவோ கூடாது. முடிஞ்ச அளவுக்கு இந்த மந்திரத்தை ரொம்ப பயபக்தியாக நீங்கள் எத்தனை எண்ணிக்கையில் வேணால் சொல்லலாம். ரொம்ப எனக்கு பிரச்சனை தாங்க முடியல, தலைக்கு மேலே இருக்குது அப்படின்னா ஒரு நூற்றி எட்டு தடவை. ஏன்னா ரெண்டு வரி மந்திரம் தான், அது ஒன்றும் பெரிய கஷ்டமான மந்திரம் கிடையாது. சொல்லுங்கக்கா, மற்றதெல்லாம் நல்லதாக நடக்கும், என்னை நம்பி சொல்லுங்கள். நான் எந்த தெய்வத்தையும் வந்து ரொம்ப ஆழமாக நம்பி தான் சொல்லுவேன். நீங்கள் உங்கள் தெய்வம் இதுன்னு சொன்னதால சொன்னேன், இல்லைன்னா உங்களுக்கு வேற வேற சொல்லியிருப்பேன். இருந்தாலும் பரவாயில்ல, அந்த தெய்வம் மாறி பில்லி சூனியம் ஏவல் எதிரிகள் தொல்லை துரோகம் பண்ணவங்க இவங்களெல்லாம் அந்த தெய்வம் மாதிரி தண்டிக்கக்கூடிய தெய்வமோ இல்லை அந்த தெய்வம் மாதிரி ஒரு நம்பி வந்த பக்தரை காப்பாற்றக்கூடிய தெய்வமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளோட ரூபத்தில் ஒரு தூபம் ரூபம் அவங்க சொல்லி செய்யுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எனக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருக்கும்னு நினைக்கிறேன், சரியான நினைவு இல்லை, மெயில் ரிப்ளை பண்ணிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டிருந்தாங்க. தம்பி நான் உங்களுக்கு ஒரு மெயில் போட்டிருக்கிறேன், வாட்ஸ்அப்லேயும் ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்கேன், கொஞ்சம் பார்த்துட்டு ஃப்ரீயாக இருக்கும்போது கால் பண்ணுங்க அப்படின்னு. சரி, நான் அதை ப்ளே பண்ணி கேட்டு அவங்களுக்கு கால் பண்ணேன். என்ன நடந்தது தெரியுமா? இவங்க மந்திரம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு தொடர்ந்து ஒரு ஏழு நாள் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஏழு நாள் முடியவும் எட்டாவது நாள் எந்த நபர் பணம் வாங்கிட்டு போனாங்களோ அவங்களே பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு இவங்களை கூப்பிட்டு எந்த கோயிலுக்காவது போனியா, ஏதாவது வழிபாடு பண்ணியா, இல்லை ஏதாவது தகடு மந்திரம் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களா, அது மாதிரி ஏதாவது பண்ணியா, தயவு செஞ்சு சொல்லு, எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் என்னாச்சுன்னு கேட்கும்போது, இந்த ஏழு நாளும் ஒரு பெண் தெய்வம் ரொம்ப உக்கிரமான ரூபத்தில் ஒரு கையில் கோடாலி ஒரு ஆயுதம் மாதிரி எடுத்துகிட்டு போய் பணத்தை எப்போ கொடுப்ப, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கா, நீ பணத்தை கொண்டு போய் கொடு கொண்டு போய் கொடுன்னு கனவுல தினமும் கனவுல வந்திருக்காங்க. அவங்க ரொம்ப நார்மலாக சொன்னாங்க. உண்மையிலேயே அந்த தெய்வம் எப்படி கனவுல போவாங்கன்னு எனக்கு தெரியும். அதனால நான் கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்கிறேன், நீங்கள் ரொம்ப இதாக நினச்சிட வேண்டாம். எப்படின்னா, ஒரு பக்தர் வந்து நம்பி அம்மா கிட்ட போய் சரணடைறீங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு பெண் தெய்வம், சரணடைறீங்கன்னு வச்சுக்கோங்க. சரணடைகிறவங்களுக்கு வந்து என்ன வழியெல்லாம் இருக்கோ, அம்பாளுக்கு எத்தனை வழி இருக்கிறோ அவங்களை காப்பாற்றுறதுக்கு அத்தனை வழியும் பிரயோகம் பண்ணுவாங்க. போய் கனவுல சொல்கிறது, நீங்கள் வந்து தூங்க கூட முடியாது. அப்படி படுத்தீங்க அப்படின்னா உண்மையிலே நீங்கள் ஏமாத்திருக்கிறீங்க, ஃபோர்ஜரி பண்ணியிருக்கிறீங்க, எல்லாமே வச்சுக்கிட்டே நீங்கள் ஏமாத்துறீங்க, இந்த மாதிரி பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுக்கு தான். நார்மலாக உண்மையிலே கஷ்டப்படுறேன், நானுமே பணத்தை வாங்கிட்டு கஷ்டப்படுறேன்னா நமக்கெல்லாம் அந்த அளவுக்கு தொந்தரவு பண்ண மாட்டாங்க. நமக்கு என்ன வழியை கொடுத்தா பணம் அவங்களுக்கு போய் சேருமோ, நமக்கு என்ன உதவி பண்ணால் நம்ம யாருக்கு பணம் கொடுக்கணுமோ அவங்களுக்கு போய் சேருமோ, இல்லை நம்ம எந்த வழியை கொடுத்தா நம்ம அந்த இதுலேருந்து மீண்டு வர முடியுமோ அந்த மாதிரி தான் மற்ற உதவி பண்ணுவாங்க. மற்றவங்க நார்மலாக இருக்கிறவங்க பயப்பட வேண்டாம். ஏமாத்தணுன்ற எண்ணத்துலையோ இல்லை பணத்தை வச்சுக்கிட்டு மிரட்டுறவங்களோ, இந்த மாதிரி ஒருத்தவங்களை துரோகம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களோ, ஒருத்தவங்களை தண்டிக்கணும்னு இந்த பில்லி சூனியம் ஏவல் பண்ணி விடுறவங்க, கந்திஷ்டி எதிரி தொல்லை, ஒருத்தவனுக்கு வேணும்னே குடைச்சி கொடுக்குறவங்களுக்குலாம் அம்மாட்ட போனீங்கன்னா அப்படிதான் ரொம்ப உக்கிரமான ரூபத்தில் போவாங்கன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். நமக்கு அந்த மாதிரி அனுபவம் கிடையாது. அம்மா எனக்கு வந்து எப்பவுமே சாந்த சுரூபியாக தான் காட்சி கொடுத்துருக்கா. எப்பவும் போய் நிற்பேன் நான். இந்த மாதிரி ஒரு சிக்கலில் இருக்கிறேன். ஏன் அப்படின்னா அந்த அம்மா வேற யாரும் கிடையாது, வராகி அம்மன். ஏன்னு வச்சுக்கோங்க, நான் பூச நட்சத்திரம், எனக்கு அடுத்த நட்சத்திரம் ஆயில்யம். ஆயில்ய நட்சத்திரத்தில் அவதாரம் பண்ண தெய்வம் வராகி. எனக்கு எப்பெல்லாம் சிக்கல் இருக்குதோ, பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குதோ, இல்லை வேற ஏதாவது ஒன்று இருக்குதோ, நான் ஆயில்யம் நட்சத்திரத்தில் தான் தொடங்குவேன். நம்ம சேனலே ஆயில்யம் நட்சத்திரத்தில் தொடங்குனது தான், நிறைய பேருக்கு தெரியாது. அதுக்கப்புறம் நான் வந்து பூர நட்சத்திரம், காமாட்சி அம்மனோட நட்சத்திரத்தில் தான் மொதல் வீடியோ போட்டேன். அதே மாதிரி இன்னைக்கும் நீங்கள் வந்து அதிகமான வீடியோஸ் வந்து ஆயில்ய நட்சத்திரம் அன்னைக்கு வரும். ஏன்னா அன்னைக்கு போடணும்னு சொல்லி சில வீடியோலாம் எடுத்து வச்சிருப்பேன். வியாழக்கிழமை அன்னைக்கு வருதுன்னு நினைக்கிறேன் ஆயில்ய நட்சத்திரம். சரியா நான் பார்க்கல, பார்த்துட்டு வேணாலும் கன்ஃபார்ம் பண்ணி சொல்கிறேன். இந்த வராகி வழிபாடு தான் நான் சொல்லியிருந்தேன். போய் உக்கிரமாக அவங்கள போட்டு இது பண்ணி பணத்தை கொண்டு வந்து அவங்களே எட்டு நாளில் கொடுத்துட்டாங்க. அவங்கள்ட்ட உண்மையிலே பணம் இருந்திருக்கு, அப்புறம் கொடுத்துக்கலான்னு ஒரு அலட்சியம். ஏன்னா கைமாத்தா தானே வாங்கியிருக்கிறோம், நிறைய பேருக்கு அதானே. அதனால வீட்டு பூஜை ரூமில் என்ன கஷ்டம் இருந்தாலும் பண கஷ்டம் இருக்குது, மன கஷ்டம் இருக்குது, எந்த கஷ்டத்துக்கு கடனில் கஷ்டப்படுறீங்க, கவலையே பட வேண்டாம். பூஜை ரூமில் ஒரு தீபம் போட்டுட்டு அம்மாவுக்கு எளிமையாக எதுவுமே முடியலிங்க, ஒரு கல்கண்டாவது வச்சுக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கிட்டு நான் சொல்கிற இந்த மந்திரம் ரொம்ப முக்கியம். அசைவம் சாப்பிடக்கூடாது, தாம்பத்தியம் கூடாது. இது ரெண்டும் அம்மா வழிபாட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அம்மாவுக்கு சக்கரவள்ளி கிழங்குனா ரொம்ப பிடிக்கும். சக்கரவள்ளி கிழங்கு முடிஞ்சால் வாங்கி அவியல் பண்ணி அதை வெவிச்சு நான் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வச்சு அம்மாட்ட பிரார்த்தனை பண்ணிக்கங்க. மந்திரம் இதுதான், ஒன்றும் பெரிய கஷ்டமான மந்திரம்லாம் கிடையாது. இந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு டிஸ்பிளேலையும் கொடுத்துறேன், நான் படிச்சும் காமிக்கிறேன். மனமுருகி ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்கும் பட்சத்தில் நூற்றி எட்டு தடவை சொல்லணும், அவ்வளோதான். எத்தனை நாள் சொல்லணுங்கிறது அது உங்கள் விருப்பம். நான் குறைஞ்சது அம்மாவை பொறுத்தளவுக்கு எத்தனை நாள் சொல்லலாம் அப்படின்னா ஏழு நாள், ஒம்பது நாள், பதினோரு நாள், இருபத்தி ஒரு நாள், ஐம்பத்தி நாலு, நூற்றி எட்டுன்னு எந்த எண்ணிக்கையில் வேணாலும் நீங்கள் சொல்லலாம். உங்களுக்கு கஷ்டம் எந்த அளவுக்கு தீவிரமானதுங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும், எனக்கு தெரியாது இல்லையா. அதனால் நீங்களே சொல்லுங்கள். நான் வந்து இந்த மந்திரத்தை ஒரு மாதிரி இதாக படிக்கலாம், இருந்தாலும் நிறுத்தி நிறுத்தி எல்லாருக்கும் புரியணுங்கிற மாதிரி படிக்கிறேன். இதான் மந்திரம். கேதனி மல்லிகா லசோகா வாராகி தரணித்ருவா நரசிம்ஹி மகோக்ராஷ்யா பக்தானா மார்தி நாசினி. இந்த மந்திரத்தை சொன்னால் போதும், மனமுருகி கேட்டால் போதும். பெரிய படையெல்லாம் ஒன்றும் போட்டு அப்படியே பொழுதேனிக்கு சாமி கும்பிடணும்லாம் கிடையாது. காலையில் நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக, இல்லை சாயந்தரம் குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக சொன்னால் போதும். மந்திரத்தை சொல்லி முடித்ததும் உங்கள் பூஜை ரூமில் ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த தண்ணியை மறக்காமல் எடுத்து குடிச்சிருங்க. வீட்டில் இருக்க எல்லாருக்கும் கூட குடிக்க கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆண் பெண் அந்த பேதம்லாம் கிடையாது, யார் வேணால் சொல்லலாம். தீட்டு காலத்தில் இந்த மந்திர வழிபாடு வேண்டாம். இப்போ நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்க, உங்களுக்கு வந்து மாத விளக்கு ஆயிடுச்சுன்னா பாதியிலே நிறுத்திக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் திரும்ப நீங்கள் தொடர்ந்து சொல்லலாம், அதிலலாம் எந்த தவறும் கிடையாது. அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து நினைக்க வேண்டாம். இந்த மந்திரத்துக்கு நீங்கள் யாருக்கிட்டையும் உபாசனைலாம் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. குரு மூலமாக உபதேசம் வாங்கணும்னு கிடையாது. இது வந்து நார்மலாக நம்ம அம்மாவை போற்றி புகழக்கூடிய அவளோட நாமத்தை சொல்லக்கூடிய ஒரு மந்திரம், அவ்வளோதான். அதே போல் சப்த நாமாவளி அம்மா முன்னாடி படிக்கக்கூடிய இன்னொரு அற்புதமான மந்திரம் என்ன அப்படின்னா லலிதா சப்த நாமாவளி இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய அந்த ஏழு பேர்களையும் சொல்லி படிக்கிறதும் ரொம்ப சக்தி வாய்ந்தது. எப்பெல்லாம் படிக்கலாம்? இப்போ இதில் ஒன்று இருக்கு இல்லையா, பஞ்சமி, அஷ்டமி, நாளைக்கு அஷ்டமி வருது, இன்னும் ரெண்டு நாளில் வந்து ஆயில்ய நட்சத்திரம் வரப்போகுது. ஆயில்ய நட்சத்திரம் வர அன்னைக்கு, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு என்னைக்கெல்லாம் வந்து படிக்கணும்னு தோணுதோ அன்னைக்கெல்லாம் தாராளமாக படிக்கலாம். நூறு சதவீதம் நீங்கள் மூச்சே விட முடியாத கஷ்டத்தில் இருந்தால் கூட அந்த அக்காவுக்கு நடந்த மாதிரி ஒரு நொடியில் உங்கள் வாழ்க்கை மாறும். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், அதுக்கப்புறம் அவங்களுக்கு தொழிலில் இறக்கங்கிறதே கிடையாது, நல்ல ஏற்றம். அதை அவங்க மென்ஷன் பண்ணியே சொன்னாங்க, தொகையை கூட மென்ஷன் பண்ணி சொன்னாங்க. நான் அதை சொல்ல விரும்பலை, எப்பயுமே அதெல்லாம் சொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு அப்படி ஒரு கை கொடுக்கக்கூடிய தெய்வம். நீங்கள் வந்து ஏழு சப்த கன்னிகளில் ஒருத்தவங்க அன்னை லலிதாம்பிகைக்கு போர் படை தளபதி இவங்க தான். இவங்க போர் தலைமையத்தை எந்த போர்லையும் தோத்ததே கிடையாது, வெற்றியை மட்டுமே கொடுக்கக்கூடிய தெய்வம். உண்மையா அன்போட பாசத்தோட அணுகிற பக்தர்களுக்கு அம்மா மாதிரி மனம் உருகக்கூடியவங்க யாருமே கிடையாது. நாமெல்லாம் சொல்றோம்ல, நாம மனமுருகி பிரார்த்தனை பண்றோம், அவ மனமுருகுவா நமக்காக. நம்ம சேனல்ல மானிட்டைசேஷனை ஒரு தடவை டிசேபிள் பண்ணிட்டான், வேற ரீயூஸ்டு கண்டென்ட் அப்படி இப்படின்னு சொல்லிட்டான். அது ரீயூஸ்டு கண்டென்ட்டே கிடையாது. நான் போட்டிருந்த வீடியோவே திரும்ப இன்னொரு தடவை அப்லோட் பண்ணிட்டேன், தெரியாம ஒரே வீடியோ ரெண்டு தடவை அது அப்படி நடந்திருக்குங்கிறதே எனக்கு தெரியாது. இது ரீயூஸ்டுன்னு சொல்லிட்டு பிளாக் பண்ணிட்டான். வருமானமே அதில் தான் வந்துட்டு இருந்தது, உங்களுக்கே தெரியும். நான் அதுமாரி ஒரு ஆயில் நட்சத்திரம் இங்கே பக்கத்துலேயே வந்து ஆனந்தவராகி இருக்காங்க. போய் அம்மாவுக்கு என்னென்ன வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டு வாங்கி கொடுத்து உட்காந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அம்மாவை பார்த்த மாதிரியே இடதுபுறமாக உட்காந்துக்கிட்டேன். ஏன்னா நேருக்கு நேர் உட்காரக்கூடாது எந்த சாமிக்கும். உட்காந்துக்கிட்டு எனக்கு கண்ணெலாம் கண்ணீர். நான் வந்து ஆன்மீக பாதன்னு முடிவு பண்ணிட்டேன். முன்ன மாதிரினா சம்பாதிக்கணும்னா ஆயிரம் வழி இருக்குது, போகலாம். அது ஒருத்தனை அடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அப்புறம் மிருகத்துக்கும் எனக்கு என்ன பெரிய வித்தியாசம் இருக்குது? ஏதோ தெரியாமல் இத்தனை நாள் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ இதில் வர்றது தான் எனக்கு வருமானம். இதை நம்பி தான் நான் எல்லாத்தையுமே வச்சிருக்கிறேன். இப்படி ஒரு கஷ்டத்தில் சிக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. யார்கிட்ட கேட்டாலும் மானிட்டைசேஷன் டிசேபிள் பண்ணிட்டா நீங்கள் அந்த எல்லா வீடியோவும் டெலிட் பண்ணிட்டு மறுபடியும் தான் அப்ளை பண்ணணும், அதுக்கு முப்பது நாள் ஆகும், தொண்ணூறு நாள் ஆகுன்றாங்க. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலையம்மா அப்படின்னு சொல்லி அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிட்டு அப்படியே உட்காந்துருந்தேன். அப்புறம் சரி கொஞ்சம் நேரம் என் அம்மாட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு சுற்றி வந்து அப்படியே உட்காந்துட்டு சரின்னு எழுந்து வந்தேன். வந்த உடனே நம்ம தம்பி ஒருத்தர் சொன்னார், இந்த மாதிரி வந்து அப்பீல் வீடியோ போடலாம், நீங்கள் உங்கள் மேலே தப்பு இல்லைங்கிறத அப்பீலாக போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ட்ஸ் இருந்தது, அதை எனக்கு அனுப்புனார். பார்த்தா ஏன்னா பெரிய பெரிய யூடியூப் சேனல்லலாம் கான்டாக்ட் பண்ணேன் நான், இது மாதிரி ஒரு ப்ராப்ளம் ஆகிடுச்சு, அதை சரி பண்ணி கொடுக்குறீங்களான்னு சொல்லி கேட்டால் அவங்க வந்து இருபத்தஞ்சாயிரம் கொடுங்க, ஐம்பதாயிரம் கொடுங்க, ஆனால் தொண்ணூறு நாள் ஆகும், முப்பது நாள் ஆகும் அப்படி இப்படின்னாங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒரு அப்பீல் வீடியோ அழகாக வந்து நான் என்ன பண்ணுறேன், நான் யார், ரொம்ப லோக்கல் லாங்குவேஜில் எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் இருக்குது பார்த்தீங்கன்னா, ரொம்ப பெரிய கிராமர் இங்கிலீஷ்லாம் இல்லாமல் நார்மல் இங்கிலீஷ், சிம்பிள் இங்கிலீஷில் நான் போட்டுட்டு இந்த மாதிரி எனக்கே தெரியாமல் டபுள் டைம் அப்லோட் பண்ணிட்டேன்.
நான் தான் இது எல்லா வீடியோவும் மேக் பண்ணுறேன், இதுதான் என்னோடது. அதே மாதிரி என்ன ஆயிடுச்சுன்னா ரெண்டு சேனல் வச்சிருந்தேன். அந்த ரெண்டாவது சேனல்லையும் அந்த வீடியோ போட்டேன். அது இருக்கிறதுலேயே ஒரு முட்டாள்தனத்தையும் அடிமுட்டாள்தனம், அது அதை பண்ணக்கூடாது அப்படிங்கிறத ரெண்டுமே என்னோடது தான். ஒரு சேனல் வந்து நான் இதுவாக நடத்துகிறேன், இன்னொன்று வந்து ரொம்ப டீப்பாக பண்ணுறேன்ற மாதிரி போட்டு அவனுக்கு அந்த விளக்கத்தை கொடுத்து அனுப்புனேன். நம்ப மாட்டீங்க, நான் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் பண்ணியிருந்தேன் நினைக்கிறேன் வழிபாடு. காலையிலேயும் சாயந்தரமாக பண்ணியிருந்தேன். மறுநாள் நான் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆயில்ய நட்சத்திரம் பண்ணியிருக்கேன். மறுநாள் எனக்கு மக நட்சத்திரத்தை அன்னைக்கே சாயந்தரமே எனக்கு மானிட்டைசேஷனை மறுபடியும் எனபிள் பண்ணி கொடுத்துட்டான். அந்த என்ன டாலர் இருந்ததோ அதை கொடுத்துட்டான். அதனால் அம்மாட்டா போறீங்க, ஒரு கஷ்டத்தை சொல்றீங்கன்னா அப்படியே விட்டுற மாட்டான். அவளை மாதிரி தாங்கி பிடிக்கக்கூடியவள் கிடையவே கிடையாது. நம்பிக்கையோட சொல்லுங்க. பெரியவா கூட நிறைய இடத்துல சப்தகன்னிகள் வழிபாடை சொல்லியிருக்கிறாங்க, சப்த நாமாவளி சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அந்த சப்த நாமாவளியிலேயே இப்போ சொன்ன ஒரு நாமம் அதுலேயே வரும். நீங்கள் சப்த நாமாவளி சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது. அம்மாள்கிட்ட போய் நின்னோம்னா நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட சொல்லுங்க. நூறு சதவீதம் நடக்கும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.